First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து அரபு கூத்து அப்படின்னு ஒரு சீரீஸ் பார்த்தோம். அது வந்து அரபு நாடுகளில் என்ன மாதிரியான வாழ்வியல் முறை அதை பற்றிலாம் பார்த்தோம். உங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்னா பார்ட் 2 சீரீஸாக இப்போ உலகப்போர் அப்படின்றது எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாட புஸ்தகத்தில் கூட இருக்கும், படிச்சிருக்கலாம். பலர் வந்து அதை பற்றி வேண்டி விரும்பி தேடி படிச்சிருக்கலாம். ஆனால் ஏன் இந்த உலகப்போர், அதாவது உலகப்போர் 2 உலகப்போர் நடந்திருக்கு, வேர்ல்டு வார் 1, வேர்ல்டு வார் 2. அந்த வேர்ல்டு வார் 1 வந்து ஆரம்பித்தது வந்து 1914, ரைட்டுங்களா? ஸோ இந்த உலகப்போர் எப்படி நடந்தது, எதற்காக உலகப்போர் வந்தது அப்படின்றத பற்றி விரிவாக 1 வேர்ல்டு வார் 2 அப்படின்றத பற்றி, அதுக்கான காரணங்கள், எந்தெந்த நாடுகள் பங்கேற்றன, எதற்காக பங்கேற்றன, எதற்காக இந்த கொடூரமான போர் நடந்தது, எத்தனை லட்சம் மக்கள் இறந்தார்கள், எந்தெந்த நாட்டு மக்கள் இறந்தார்கள் அப்படின்றத பற்றிலாம் விரிவாக பார்க்க போகிறோம். அது வந்து நம்மளுடைய வரலாற்று எழுத்தாளர் திரு கிருஷ்ணவேல் வந்து நம்மளோட இணைகிறார். அவர்கிட்ட தான் இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் மாதிரி நம்ம போக போகிறோம். அதில் வந்து அரிய தகவல்கள், நீங்கள் அறிந்திராத பல விஷயங்களை கொண்டதாக இந்த தொடர் இருக்கும். இது வந்து பார்ட் 1 இப்போ ஆரம்பிக்கிறோம். கிருஷ்ணவேல்கிட்டருந்து தொடங்குவோம். வணக்கம் திரு கிருஷ்ணவேல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
இருக்கீங்களா? ஏற்கனவே தரவாடு, அப்புறம் கேரள பெண்கள் பார்த்து போட்டோம். இப்போ அது ஒரு மினி சீரீஸாக போச்சு, ஒரு 2-3 எபிசோட் போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து வேர்ல்டு வார் 1 அப்படின்னு சொல்லிட்டு உலகப்போர், முதலாம் உலகப்போரை தொடங்கி அது எதனால் வந்ததுன்றதை நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ முதல் உலகப்போர் அப்படின்றது இப்போ ஜென்ரலாக பாட புத்தகத்துலேயே அதிலே இதில் இருக்கலாம். 1914 ஆரம்பிச்சது உலகப்போர். இதில் வந்து இந்த நாட்டு இளவரசர் அவர் வந்து கொல்லப்பட்டார், அதை தொடர்ந்து ஆரம்பிச்சது அப்படின்லாம் இருக்கும். என்ன காரணம்?
அதாவது நமக்கு வரலாற்றில் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, உலகப் போர்கள் தொடங்கியதற்கு முக்கிய காரணம் ஆஸ்திரியா ஹங்கேரியோட வாரிசாக இருந்த பிரான்சிஸ் ஃபெர்டினாண்ட் அப்படின்ற ஒருத்தர், அந்த இளவரசர். அவரை வந்து ஒரு போஸ்னியாவை சேர்ந்த ஒரு போஸ்னியான்றது வந்து ரஷ்யாவோட சேர்ந்த பகுதிகளில் ஒன்று. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இனக்குழுக்கள் உண்டு. கசாக்ஸு, செர்ப்ஸு அப்படின்னு நிறைய இனக்குழுக்கள் உண்டு. அதில் அந்த செர்பிய இனக்குழுவை சேர்ந்த ஒருவர் வந்து கொன்னுட்டார், அதனால தான் சண்டை ஆரம்பிச்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வகையில் அது உண்மை. அது எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஏரியா ஃபுல்லாக போய் நிறைய மரக்கட்டைகள்லாம் போட்டு பரப்பி வச்சு பெட்ரோல்லாம் ஊற்றி வச்சு எல்லாம் பண்ணி வச்சுட்டாங்க. கடைசியாக இவன் வந்து ஒரு இடத்துல வத்தி குச்சியை கொளுத்துனதுனால மொத்தமாக பற்றிக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர, அவன்
அப்போ ஏற்கனவே ப்ரீ பிளான்டாக எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலை வந்து
கொலை வந்து ஒரு ஸ்பார்க்கு, அவ்வளோதான். அது வந்து 4 வருடம் 1914 ஆரம்பித்து 1918 வரை இந்த சண்டை போய், இந்த கடைசியில் இந்த சண்டையை யார் முடிச்சு வச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ்.
இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸ்பானிஷ் ஃப்ளூ வந்து கடைசி கொரோனா மாதிரி.
நம்ம இந்த கொரோனா மாதிரி அப்பயே இந்த மாஸ்க்லாம் போட்டு பழைய படங்கள்லாம் இப்போ வெளியாச்சு இந்த கொரோனா டைம்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு. 1918 இதே, அதாவது அதையும் கொரோனான்னு தான் சொல்லணும். இந்த வைரஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளூ வைரஸ், அதாவது இப்போவும் நமக்கு சளி பிடிக்குது பார்த்தீங்களா, அதில் பல வேரியேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு வேரியேஷன் தான் இந்த ஸ்பானிஷ் ஃப்ளூன்றது. இப்போ லேட்டஸ்ட் வேரியேஷன் தான் கொரோனான்றது.
ஸ்பானிஷ் ஃப்ளூன்றது ஸ்பெயினில் ஆரம்பிக்க.
அது ஸ்பெயினில் ஆரம்பிச்சதுன்றதுனால அதுக்கு ஸ்பானிஷ் ஃப்ளூன்னு வச்சாங்க. அது வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு சோஷியல் டிஸ்டன்சிங் பண்ணணுன்ற லெவலுக்கு போகும்போது எங்கே போய் சண்டை போடுறது, அப்படி தான் ஒரு வழியாக கடைசியாக அது முடிஞ்சுது. இது வந்து இந்த சண்டைகள் ஆரம்பித்ததுக்கு வந்து இன்னொரு காரணம் யாரை சொல்லலாம்னா, ஜெர்மன் அதிபரான பிஸ்மார்க். அவர் பிஸ்மார்க் இருக்கும்போதே அவர் சொல்லிட்டார், நான் போட்டு வைத்திருக்கும் ஒப்பந்தங்களை என்னை தவிர வேறு யாரும் மெயின்டைன் பண்ண முடியாது. அதாவது ஒப்பந்தங்கள் எப்படி போடுவாங்கன்னா, ஜெர்மனுக்கும் பிரான்ஸுக்கும் ஒரு ஒப்பந்தம் இருக்கும். என்னென்னா, நான் ஒன்றும் அடிக்க மாட்டேன், நீ என்ன அடிக்கக்கூடாது. அதே நேரத்தில் நான் ஸ்பெயின் நாட்டுக்காரனை போய் அடித்தா நீ குறுக்க வரக்கூடாது. ஆனால் நான் இத்தாலிக்காரனை போய் அடித்தா நீ கூட வந்து ஹெல்ப் பண்ணணும்.
ஓ, இப்படிலாம் ஒப்பந்தம்.
இப்படி அதாவது ஒரு பிரான்ஸுக்கு கூட இத்தனை கண்டிஷன்னா, அவர் அங்கே யூரோப்பில் அவர் போடாத ஒப்பந்தம் போடாத நாடே கிடையாது.
சரி, இப்போ வந்து ஜெர்மன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்ததுனால பிரான்ஸ் அதை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துச்சா?
அப்படி இல்லை அவர். இது வந்து இந்த பிரச்சனைகள்லாம் எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம என்னவோ 1914 யுத்தம்னா ஒரு 1900 பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குமோ அப்படி இப்படின்லாம் நினைப்போம். உண்மையில் இந்த பிரச்சனைகள் ஆரம்ப மூலம் வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1498.
ஓ, 400 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பஞ்சாயத்து இருந்துக்கிட்டே இருக்கு.
இல்லை, 400 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து ஆரம்பிக்குது. 1498 தான் முதல்ல இந்த பஞ்சாயத்துகள் ஆரம்பிக்குது. என்னென்னா, இந்த சில்க் ரூட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
சைனா.
சைனாலேருந்து நம்ம எகிப்து வரக்கூடிய ஒரு சில்க் ரூட்டுன்னு. அந்த சில்க் ரூட்டோட கண்ட்ரோல் வந்து எங்கே போகுது? முஸ்லீம்ஸ் கைக்கு போயிடுச்சு.
ம்
முஸ்லீம்ஸ் கைக்கு போய் 1500களில் பார்த்தீங்கன்னா ஒட்டாமன் சுல்தானேட் அப்படின்னு கடைசி சுல்தானேட் அதுதான்.
ம் ம்
ரஷுதீன் சுல்தானேட்டுன்னு முதல்ல முகமது நபி காலம் முடிஞ்ச உடனே ஆரம்பிக்கும். அப்படியே வரிசையாக வந்து கடைசி சுல்தானேட் வந்து ஒட்டாமன் சுல்தானேட். இந்த ஒட்டாமன் சுல்தானேட் என்ன பண்ணுறாங்க, இந்த சில்க் ரூட்டை பிளாக் பண்ணுறாங்க. அவங்களோட மோனோபோலிக்கு வந்துடுது. மோனோபோலிக்கு வர்றதுனால இதில் ஆரம்பத்திலேயே முகமது நபி காலத்துலேயே ஒரு பிரச்சனை என்ன ஆகும்னா, 450களில் பார்த்தீங்கன்னா ரோம் நகரத்தில் ஃபுல்லாக எல்லாரும் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டாங்க.
ம்
கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினோடனே என்ன ஆகுது, ஃப்ராங்க் இன்சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று மயிர் அப்படிம்பாங்க. நம்ம இந்த இது மயிர் இல்லை, அது இங்கிலீஷில் அதுக்கு பேர் மயிர் அப்படின்னு.
ம் ம் ம்
அது ஒரு வாசனை திரவியம். இந்த ரெண்டு வாசனை திரவியங்களும் ரோமானியர்களோட பழைய மத கோட்பாடுபடி நிறைய பயன்படுத்துவாங்க. அந்த கோயில்கள்லாம் அதை போட்டு தூப தீபங்கள்லாம் ஏற்றி புகையை போட்டு விட்டு எல்லாம் பண்ணுவாங்க. கிறிஸ்டினா மாறினோடனே இந்த ரெண்டு பொருளையும் யாரும் வாங்கலை.
ஏன்னா இந்த புது மதத்தோட வழிபாடு வந்து இந்த தூபம்லாம் ஏற்றுறது கிடையாது, இந்த கேண்டிலே
ஓஹோ. அப்போ இந்த வாசனை திரவிய வியாபாரத்திலிருந்து தான் சண்டை ஆரம்பிக்குதுன்றீங்க.
இல்லை. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அரேபியர்களுக்கு வந்து அப்போ இஸ்லாம்ன்ற மதமும் கிடையாது. அவங்க வந்து பிஸ்னஸில் மிகப்பெரிய அடி. ஒரு மேஜர் பொருளை வந்து மொத்தமாக எல்லாரும் வாங்காமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்
கிட்டத்தட்ட பிச்சைக்கார கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் தான் முகமது ரபி உள்ளே புகுந்து, ஏன்னா ஏற்கனவே பிச்சை எடுக்கிற கண்டிஷனில் இருக்கீங்க, இதில் வேறு 360 சாமியாரா வச்சு கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒரே மத கோட்பாடெல்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறமா அவங்க பவருக்கு வர்றாங்க.
ம்
இந்த போக்குவரத்துலாம் நடக்குதுன்னு வைங்களேன். அதே முகமது ரபி காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ரோம் சாம்ராஜ்யத்துக்கும் பாரசீக சாம்ராஜ்யத்துக்கும் வெட்டுக்குத்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த கேப்பில் தான் இவர் வந்து அரபு நாட்டில் இவர் தனியாக எந்திரிச்சிட்டாரு.
ம் ம்.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சு அடிச்சு வீக் ஆகிடுவாங்க, வீக் ஆகிட்டாங்க. வீக் ஆனப்போ புதுசாக இவர் புது தாதாவாக அந்த ஏரியாவில் டெவலப் ஆகி மொத்த ஏரியாவும் அடுத்தால முஸ்லீம் கண்ட்ரோலுக்கு வருது. அது கடைசியில் சுருங்கி ஒட்டாமன் சுல்தானேட்டுக்கு வந்த உடனே ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் ஜாஸ்தியாகுது. பொருள்களுக்கெல்லாம் அதிக விலைகள் ஏற்றிக்கிட்டே போகிறாங்க. அப்போ ஐரோப்பியர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, வேறு வழி நம்ம பார்ப்போம், இவனையே நம்ம டிபெண்ட் பண்ணிகிட்டு இருந்தால் நம்ம பொருளாதாரம் பூரா இவன் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பல பேர் கடல் வழிகளை கண்டுபிடிக்கணும்னு யோசிக்கிறாங்க. முதல்ல கொலம்பஸ் வந்து நான் மேற்கு நோக்கி போய் பார்த்து வழியை கண்டுபிடிக்கிறேன் கடல்லேருந்து போயிட்டு வெஸ்ட் இண்டீஸில் இறங்கிட்டு இதுதான் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வந்துட்டார். அடுத்தால வாஸ்கோட காமா.
இல்லை, இது கொலம்பஸே ஒரு பெரிய சைக்கோன்றாங்களே. அவன் அது எப்படி, அவன் என்ன, அவன் இடத்த கண்டுபிடிக்க, அவன் ஒரு கொள்ளைக்காரன் மாதிரி தான் இடத்த கண்டுபிடிச்சி.
ஆமாம், இல்லை இடத்த கண்டுபிடிக்க தான் போனார் அவர். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா கூட இருக்கவன்லாம் இது இந்தியாவே இல்லைங்க, நாங்கள் கேள்விப்பட்ட இந்தியா மாதிரியே இல்லையே அப்படின்னு இருக்காங்க.
ம்
உடனே கப்பல்லையே ஒரு தூக்கு மரத்தை ரெடி பண்ணிட்டார்.
ம் ம் ம்
இந்தியாவா இல்லையா? இல்லைங்க, அவனை தூக்கி தூக்கல மாட்டு கேப்டனுக்கு எழுத்து கலகம் பண்ணுறான்.
ம்.
ஏன்னா கடல் சட்டங்க, அவங்களோட கடல் சட்டத்திட்டங்களை பொறுத்தவரை கேப்டன் என்ன சொன்னாலும்
கேட்கணும். அதுக்கு தானே கேப்டன்ற பேரே வந்தது.
ஆமாம், இல்லைன்னா கலகம் பண்ணுறான்னு சொல்லி தூக்கில் போடலான்னு கேப்டனுக்கு உரிமை இருக்குது.
ம்
ஸோ இப்படி மிரட்டி தான் எல்லாரையும் இந்தியான்னு நம்ப வச்சு கூட்டு வந்துட்டான். ராஜாட்ட காசு வாங்கிட்டு போயாச்சு, இந்தியாவே பார்க்கலங்க நாங்கள் அப்படின்னு சொன்னால் ஏன்டா அப்போ இவ்வளோ காசு தண்டமா அப்படின்னு கேட்பாருன்னு எல்லாரையும் மிரட்டி கூட்டு வந்துட்டாரு அப்படிம்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் அது இல்லைன்னா ஆகிப்போச்சு.
ம்
இந்த காலகட்டத்தில் தான் வாஸ்கோட காமா என்ன பண்ணுறாரு, நிறைய பேர் வராங்க ஆப்பிரிக்கா கடற்கரை வழியாகவே வந்து வந்து பாறாங்க. அவங்க கிளம்புற நேரம் பூரா மோசமான நேரமாக இருக்குது. அவங்க கரெக்டாக ஆப்பிரிக்கா டிப்பு வரும்போது இங்கே புயல் வந்துடும். இங்கே நம்ம ஊரில் நவம்பர் மாதத்தில் சென்னையில் புயல் வருதுல்ல, அதே மாதிரி அவங்க வரும்போதெல்லாம் கரெக்டாக புயல் வரும்.
ம்.
வாஸ்கோட காமாவுக்கு என்ன ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா, அவருக்கு ஃபண்டிங் பண்ண ஆளுங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் டிலே பண்ணி ஒரு 6 மாதம் லேட் ஆயிடுச்சு இவர் கிளம்புறதுக்கு.
ஓ. ம் ம்
அதனால என்ன ஆயிடுச்சு, இவர் வரும்போது புயல் இல்லை, அந்த புயல் சீசன் இல்லாத டைமில் இவர் வந்துட்டார்.
ம். ஓ, சரி சரி.
அதுக்கு வேற அதுக்கு பேரே வந்து புயல் முனைன்னு தான் பேர் வச்சுருந்தாங்க. புயல் முனை வர போனோம், அப்புறம் 6 கப்பலில் போனோம், நான் நாளை காணும், நாங்கள் 2 பேரும் தான் திரும்பி வந்தோம் அப்படின்னு சொல்லி திரும்பி போயிடுவாங்க.
ம்.
இவர் வந்தப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நீட்டாக ஸ்மூத்தாக வந்து கேலிக்கட்டில் இறங்கிட்டார். நம்ம எல்லாரும் படித்ததை வச்சுக்கிட்டு என்ன நினச்சிட்டு அவர் வியாபாரம் பண்ண வந்தார் அப்படின்னு. உண்மை என்னென்னா அதுதான் இல்லை. அவங்க கப்பல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா பகுதியில் இருந்த கப்பலை விட மிக மிக பெரிய கப்பல்கள். ஒவ்வொரு கப்பலும் குறைந்தது 300லேருந்து 500 பேரை கொள்ளும்.
ம்.
நம்ம இங்கே நம்ம இந்தியாவிலேயோ அரேபியாவிலோ இருக்கிற கப்பல்கள்லாம் பார்த்தீங்கன்னா 50 பேர் போகலான்ற அளவுக்கு தான் வச்சுருப்பாங்க அப்போ இருந்த கப்பல்கள். அப்போ இவர் வந்து இறங்கும்போது 1498 நவம்பர் மாதம் வந்து இறங்குறாரு கேலிக்கட்டில்.
இங்கே கேலிக்கட்டில் கேரளாவில் கள்ளிக்கோட்டைன்னு வாங்க.
ஆமாம் ஆமாம், கோழிக்கோடுன்னு இப்போ சொல்கிறோம்னா அங்கே தான் வந்து இறங்குறாரு. இறங்கினவுடனே முத வேலை வந்தால் என்ன பண்ணணும், வந்தோமா கொண்டு அந்த காசுக்கு பொருளை வாங்கிட்டு ஊரை பார்க்க போகணும். இந்த ஆள் அதை வந்து அர்மடாம்பாங்க. அந்த கப்பல்களோட கூட்டத்தை ஸ்பானிஷ் அர்மடா அப்படிம்பாங்க. வாஸ்கோடகாமா வந்தது தான் முதல் அர்மடா. வந்த உடனே முத வேலை பார்த்துட்டு இவ்வளோ பேர் பிஸ்னஸ் பண்ணுறானா, நல்லா இருக்கேன் இந்த மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாம் இந்த ஒரு படத்தில் வடிவேல் சொல்லாரு, டேய் அவன் எங்கெல்லாம் போறானோ எல்லா தெருமுனையிலையும் ஆளை போடுறான், நாகடையை எழுதி வாங்குவோம் அப்படின்னு.
அங்கங்கே அங்கங்கே ஆளை போடுன்ற மாதிரி.
அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, செங்கடல் வர வரிசையாக 3 கப்பலை நிப்பாட்டி வச்சிட்டாங்க.
ம்
யாராவது இந்த ஏரியாவை கடந்து போகணும்னா எங்கள்கிட்ட ஃபீஸ் கட்டணும், டோல்கேட்டு.
ம்
நாங்கள் ஒரு பாஸ்போர்ட் கொடுப்போம், அந்த பாஸ் இருந்தால் தான் நீ அடுத்த போர்ட்டுக்கு தாண்டி போகலாம், இல்லைன்னா பீரங்கி வச்சு உங்கள் கப்பலை உடச்சிடுவேன்றது.
ம்.
வியாபாரம் பண்ண வந்தவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடலை வந்து ஏன் கண்ட்ரோல்ன்ட்டாங்க.
ஓ, நம்ம இந்திய பகுதியில் உள்ள கடலை.
ஆமாம்,
இந்த கடலை கொஞ்சம் நம்ம பின்னாடி நோக்கி போனோம் அப்படின்னா பாண்டியர் காலத்துலேருந்து 2300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இங்கே வந்து கடல் வாணிபத்தை பாண்டியர்கள் செஞ்சுருக்காங்க.
ம்,
அரேபிய நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அங்கே உள்ள பொருளை இறங்கியிருக்காங்கன்னு இன்றைக்கி வந்து நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய பல பொருட்கள் வந்து ஆவணங்களாக இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இவன் எங்கேயோ இருந்து வந்து ஒரு 1500 வருஷம் கழித்து வந்து இங்கே வந்து இது பண்ணியிருக்கான்.
கப்பல் கடல் என்னதுட்டாங்க
அப்போ பிரிட்டிஷ்காரனுக்கு முன்னாடி வந்தது ஸ்பானிஷ், ஸ்பெயின்காரன் தான் வந்தது.
முதல்ல Sorry Portugal.
Portugal, Portuguese.
அப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஃபுல்லாக நிப்பாட்டி வச்சு இந்த காலகட்டத்தில் அக்பர்லாம் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா சும்மா ஒரு ஒப்பந்தம் போட்டு போயிட்டார்.
ம்
எங்கள் அரசாங்கத்தை ராஜ குடும்பத்தை சேர்ந்த கப்பல்லாம் வந்தால் நீ காசு கேட்கக்கூடாது சரியா அப்படின்னு. அப்போ வந்து அக்பர் வந்து மிகப்பெரிய பணக்காரர். அதாவது அக்பர் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போது இதான் சொல்லுவாங்க, முதல்ல ஒரு கட்டத்தில் வந்து அவங்க அப்பா எல்லாம் அந்த இரண்டாம் பானிபட்டு யுத்தம் முடிஞ்ச காலத்தில் ஒரு நாள் வந்து ஒரு முக்கியமான பொருள் வந்திருக்குதான்ப்பா மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லி ட்ரெஷரி அவரோட கருவூலம் வச்சுருப்பார்ல, அந்த கருவூல அதிகாரியை கூப்பிட்டு அந்த பொருள் வந்திருக்கான், போய் அந்த பையனை அனுப்பிச்சு அதை கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லு, காசு கொடுத்து அனுப்பு அப்படின்னு இருக்கிறார். ஆனால் இவர் எல்லாம் இருங்க ஐயா அப்படின்னு எல்லாம் கணக்கு பார்த்துட்டு, ஐயா நீங்கள் கேட்குற அளவுக்கு அமௌண்ட்டு நம்ம கஜானாவில் இல்லைங்க அப்படின்னாராம். எவ்வளோ அமௌண்ட்டு கேட்டார்? 17 ரூபா.
ம்
17 ரூபாய் இல்லை கஜானால.
ம்
அந்த லெவலில் ஆரம்பித்து அவர் கடைசியில் அவரோட 20-25வது ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்தின் 3 பணக்கார சாம்ராஜ்யங்கள்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா முதல் சாம்ராஜ்யம் வந்து சாஃப்வித் பேரரசும்பாங்க. சாஃபிதுன்றது இப்போ இருக்கக்கூடிய பாக்தாத், அந்த பாரசீக பகுதியை சேர்ந்த ஒரு சாம்ராஜ்யம் இருக்குது. அவங்களுடைய ஒரு ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40,000 வெள்ளி காசுகள். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒட்டாமன் சுல்தானேட். அவர்களோட ஆண்டு வருமானம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 49,000 வெள்ளி காசுகள். அக்பரோட ஆண்டு வருமானம்
இல்லை, அப்போ ஃபர்ஸ்ட்டை விட செகண்ட் ஜாஸ்தி சொல்கிறீங்களே, அது 40,000.
அது தேர்டு செகண்டு ஃபர்ஸ்ட் அப்படி வரேன், டிசெண்டிங் ஆர்டரில் வரேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
எப்பவுமே தேர்ட் ப்ரைஸ் தானே ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸை லாஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி.
சிம்பு ஒரு படத்தில் சொன்ன மாதிரி யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்ற முக்கியம் இல்லை, லாஸ்ட்டில் யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்கன்ற மாதிரி அப்படி வச்சுக்கிங்க.
ஆமாம் ஆமாம்.
தேர்டை வந்து முதல்ல சொன்னால் செகண்ட் வந்து 49,000.
ம்.
அக்பரோட ஒரு ஆண்டு வருமானம் வந்து 1,20,000 வெள்ளிக்காசுகள்.
ஓஹோ. ம்.
கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் மாதிரி டபுளுக்கு மேலே இவர்.
அப்போ வந்து கோல்டை விட வெள்ளி வேல்யூ.
இல்லை, வெள்ளி தான் புழக்கத்தில் இருக்கும், வெள்ளியை தான் புழக்கத்தில் வைப்பாங்க.
ஓ சரி சரி. ஆ.
இந்த ருப்பியான்ற பேரே வந்து வெள்ளிக்கு சமஸ்கிருத பேர் தான் ருப்பியான்றது.
ஓஹோ சரி.
பைசான்றது வந்து செம்புக்குள்ள சமஸ்கிருத பேர் தான் பைசான்றது.
ஓஹோ சரி சரி.
நம்ம ருப்பியா பைசான்னு சொல்லிட்டு இருக்கிறோம்ல, ரூபா பைசான்னு சொல்கிறோமே, அது மூலமே எதுன்னா வெள்ளிக்கு வந்து சமஸ்கிருதத்தில் ருப்பியான்னு பேர், செம்புக்கு பைசான்னு பேர்.
ஆமாம், அந்த ரூபாய் காசு. ம். ஓ சரி சரி. இப்போ இந்த இதில் வந்து என்னென்னா, இப்போ கப்பலை வைத்து கொண்டு இந்த ஸ்பானிஷ் வந்து
வந்து மொத்தமாக போர்ச்சுகல் வந்து பிடிச்சிட்டாங்களா. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் ரெண்டு நாளில் 100 ஆண்டுகள் சண்டை நடக்குது.
ம். ஓஹோ.
இவர்களோட ஆதிக்கத்தை எதிர்த்து சண்டை அது வந்து போட்டது தமிழர்கள்.
ம். அது யார் சண்டை போடுறாங்க? ம்
அவர்களை வந்து மரக்காயர்கள் என்று சொல்வார்கள், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம். ஆமாம், மரக்காயர்கள்.
மரக்காயர்னா மரக்கலத்தில் சென்று வணிகம் செய்பவர்கள் மரக்காயர்னு சொல்லுவாங்க.
இவர்கள் வந்து கடல் வழி வாணிபத்தை சிறந்த. ஆமாம்.
அதில் குஞ்சாலி மரக்காயர்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கு. அவங்க வந்து கேரளாவில் ஜாமுத்ரின்னு ஒரு ராஜா கிட்டேயும் வேலை பார்த்துருக்காங்க. அதாவது முதலாம் குஞ்சாலி மரக்காயர், இரண்டாம் குஞ்சாலி மரக்காயர், மூன்றாம் குஞ்சாலி மரக்காயர்னு 3 செட்டு வரும். அந்த காலத்தில் வந்து இந்த ஒட்டாமன் சுல்தான் வந்து அக்பர்கிட்ட வந்து கேட்குறாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இவனை காலி பண்ணுவோம் போர்ச்சுகல்காரனை.
ம் ம்
ஆனால் அக்பர்கிட்ட வந்து மற்றதெல்லாம் இருக்குது, கப்பல் கிடையாது.
ம் ம்
ஏன்னா அக்பருக்கு இருந்த ஒரே ஒரு கடற்கரை பகுதியே வந்து குஜராத் மட்டும்தான்.
ம் ம்
அதுவே அவர் ஆட்சிக்கு வந்து 30 வருஷம் கழிச்சு தான் அவர் கைக்கு வருது.
ம்
அதனால் கடல் சண்டையை பற்றி அவருக்கு பெருசாக தெரியாது. அதனால் ஒட்டமன் சுல்தான் கேட்டப்போ முடியாதுன்ட்டார்.
ம்.
முடியாதுன்னு சொல்லிட்டு போர்ச்சுகல்காரன்ட்ட ஒப்பந்தம் போட்டுக்கிறார்.
அவனோட டைய போட்டேன்.
டைப்னா என்ன டைப், எங்கள் அரசு குடும்பத்தை சேர்ந்தவங்க வந்தால் இந்த பாஸ்போர்ட் கீஸ்போர்ட்லாம் கேட்கக்கூடாதுன்னா, நான் அதெல்லாம் நாங்கள் ஏன்னா கேட்குறோம், நீங்கள் போங்கண்ணா அப்படின்னு விட்டாங்க.
இதை மட்டும்.
இப்போ இந்த குஞ்சாலி மரக்காயர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டாமன் சுல்தானோட பேசுகிறாங்க.
பேசி நீங்கள் வாங்க நாங்கள் சண்டைக்கு வர்றோம் அப்படின்னு. அதில் இந்த முதல் 2 மூன்றாம் குஞ்சாலி மரக்காயர் வர, மூன்றாம் குஞ்சாலி மரக்காயர் சாகும்போது வருடம் வந்து 1599.
1600 வந்துடுது.
கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் இவங்க வந்து 3 தலைமுறையாக போர்ச்சுகலை எதிர்த்து சண்டை போடுறாங்க. நம்ம நேயர்கள்லாம் சில பேர் கேட்பாங்க, சார் சும்மா அடிச்சு விடாதீங்க, குஞ்சாலி மரக்காயர் நாங்களும் படம் வந்துச்சு பார்த்தோம், மோகன்லால் நடித்த படம் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்தது, கேரளாக்காரன்னு தமிழ்நாட்டுக்காரன்னு கதை விடாதீங்க, அவெல்லாம் கேரளாக்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்க யாராவது கமெண்ட்டில் கண்டிப்பாக வருவாங்க. அவர்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம தெளிவாக சொல்லணும்னா, இந்த குஞ்சாலி மரக்காயருக்கு ஒரு கோயில் இருக்குது. இவ்வளோ தூரம் வீரமாக சண்டை போட்டாங்க அப்படின்றதுக்காக கோயில்லாம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் பக்கத்தில் மணப்பாடுன்னு ஒரு கிராமம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம், மணப்பாடு வந்து ஒரு பெரிய ஒரு
அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாதவன்குறிச்சின்னு ஒரு கிராமம் இருக்குது.
ம்
அந்த கிராமத்தில் நம்ம ஒரு சொல்லமான கோயில் மாதிரி ஒரு கோயில் இருக்குது.
ம்
அந்த கோயிலே குஞ்சாலி மரக்காயர் கோயில்னே பேர்.
ம்
உள்ளே வந்து ஒரு பாய் படமே வரைஞ்சி வச்சுருப்பாங்க.
ம் ம்
பச்சை கலர் லுங்கி, வெள்ளை ஜிப்பா, மேலே தொப்பி, அதோட விதானத்தில் வந்து கப்பல்களோட அவர் ஓட்டிகிட்டு போன கப்பலோட படங்கள் எல்லாமே இருந்திருக்கு.
ம்
போர்ச்சுகல்காரனை எதிர்த்து தமிழர்கள் சுமார் 100 ஆண்டுகள் போராடியும் கடைசியில்
இல்லை, அதாவது ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அவர்கள் மலையாளிகள், அவர்கள் அங்கேருந்து மைக்ரேட் ஆகி இப்போ வந்து பாண்டிச்சேரிக்கு கூட, பாண்டிச்சேரியில் இப்போ மரைக்காயர் ஃபேமிலிலாம் இருக்காங்களே, இவர்கள்லாம் ஒரு காலகட்டத்தில் வியாபாரத்திற்காக கேரளாவிலிருந்து வந்தவர்கள். அவர்கள் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து இந்த கடற்கரையில் இந்த பக்கமாக தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர்களோட பூர்வீகம் பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழர்கள் தான். இப்போ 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 கிட்டத்தட்ட நம்ம ஒரு 200 வருஷமாக இங்கே தான் இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால்
இல்லை, இவர்கள் வந்து சோழர்கள் காலத்திலேருந்து இங்கே இருக்கிறவங்க.
ஓஹோ, சரி சரி. அந்த வியாபாரத்துக்கு போயிட்டு ஆ சரி சரி.
சீனா போன்ற வியாபாரத்துக்காக போயிட்டு வந்துட்டு இருந்தவங்க. ஏன்னா கடல் வணிகராக நீங்கள் இருக்கணும்னு வச்சிங்களேன், வெறும் வணிகனாக இருக்க முடியாது, சண்டை போடவும் தெரிஞ்சிருக்கணும்.
ஆமாம், சண்டை, ஆமாம், எல்லாமே தெரிஞ்சு.
ஏன்னா கடற்கொள்ளையர்கள் வருவாங்க, சண்டை போட தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் கடல் வியாபாரத்துக்கே போக முடியும், இல்லைன்னா போக முடியாது.
ஆமாம் ஆமாம். ஓ, அப்போ அவர்கள் வந்து பூர்வீகம் கேரளா, கேரளா தான் அவங்க.
கேரளா கிடையாது, தமிழ்நாடு தான் அவங்க.
இல்லை, அப்போ கேரளா எப்படி அவரோட?
தமிழ்நாடு. ஏன்னா இங்கே சோழர்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் வராங்க, பாண்டியர்களும் வீழ்ச்சி ஆயிடுது.
இல்லை, பாண்டியர்கள் 2300 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்காங்கல்ல.
இல்லை 1300களில் பார்த்தீங்கன்னா மாலிக் கஃபூர் வந்த உடனே அதில் பாண்டியர்களோட இது முடிஞ்சிருது.
ஆமாம், அது அதான் அதான் அதான்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய அரசுன்னு எதுவுமே வரல.
வரல. அதுக்கு அதுக்கு
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வணிகம் வந்து சீன பகுதியில் இருக்க வணிகத்தை அரபு நாடு.
ஆ கரெக்ட். அதாவது சோழர்கள் வீழ்ச்சிக்கு அப்புறமும் பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு அப்புறமும் தான் அவங்க உள்ளே வராங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் கேரளா பக்கம் போகிறாங்க.
அப்போ போகிறாங்க. சரி சரி.
ஏன்னா வணிகம் வந்து இந்த பக்கம் குறைஞ்சிருது, அந்த பக்கம் வணிகம் இருக்குன்றதுனால அந்த பக்கம் போக ஆரம்பிக்கிறாங்க.
ம்
இந்த வணிக கப்பல்களை தான், இந்த மரக்காயரோட கப்பலை தான் வந்து போர்ச்சுகல்காரன் என்ன சொல்றான், பாஸ்போர்ட் வாங்கிட்டு போ.
ம். அதுதான் அந்த 100 வருஷ போர் நடந்தது நீங்கள்.
அந்த 100 வருஷம் போர் அதான் அங்கே தான் வரும்.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
இப்போ என்ன ஆகுதுன்னா, ஐரோப்பிய நாட்டில் இருந்து யாருமே இந்தியாவுக்குள்ளே வந்து வியாபாரம் பண்ண முடியாது.
ம்
போர்ச்சுகல்காரன் மட்டும்தான் வரலாம். கேட்டால் இந்த வழி பூரா என்னதுன்ட்டான்.
ம் ம்
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 26 கப்பலை எல்லா பக்கத்துலையும் நிப்பாட்டி வச்சிட்டான்.
ம்
எங்க போர்ச்சுகல்ல ஆரம்பித்து போர்க்கப்பல்களே தான் ஆப்பிரிக்காவுடைய ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் நிப்பாட்டி இந்தியா வர்ற வர உள்ள இடத்துல வரிசையாக ஒரு 26 கப்பலை நிப்பாட்டி வச்சுட்டாங்க.
போர்க்கப்பல் மாதிரி. பாட்லி. ம்
யாரும் வர முடியாது, வந்தால் எனக்கு காசை கொடுத்துட்டு போ, நானே கொண்டு வந்த காசை ஊண்ட கொடுத்துட்டு அப்புறம் என்னடா வியாபாரம் பண்ணுறதுன்ற மாதிரி எல்லாம் குழம்பிட்டு இருக்கும்போது அதே போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த மெகலன்னு ஒருத்தர் வர்றார், ஃபெர்டினாண்ட் மெகலன்னு.
ம்
அவர் போய் ராஜாட்ட சொல்கிறாரு, ராஜா மேற்கு பக்கமாகவும் போய் இந்தியாவுக்கு போகலாம், வழி இருக்குது அப்படின்னா.
ம்
போடா லூசு, அதான் ஏற்கனவே வழி கண்டுபிடிச்சாச்சு, இன்னொரு வாட்டி மேற்கில் போய் கண்டுபிடிக்கிறீங்களாக்கும், இப்படியே கிழக்கு அழகாக போயிட்டு வர மாதிரி ஃபுல்லாக என் கண்ட்ரோலில் இருக்குதுன்ற, இதில் என்ன புதுசாக இன்னொரு வழி கண்டுபிடிக்கிற போடா அப்படின்ட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ உடனே இவர் என்ன, இவரோட தங்கச்சியை வந்து ஸ்பெயின் நாட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து ஸ்பெயின் நாட்டில் ஒரு முக்கியமான மந்திரிக்கு ரொம்ப க்ளோஸ். சரின்னு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஸ்பெயின் நாட்டுக்கு தங்கச்சி வீட்டுக்கு போய் மச்சானை பார்த்து, மச்சான் இதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமா பாருங்கன்னொடனே அவர் சொல்லி ராஜாட்ட போய் சொல்லி, ராஜா இது மாதிரி ஆள் தாண்டா தேடிட்டு இருந்தேன், நாங்கள் போகவே முடியல, நீ அந்த பக்கமாக வழி இருக்கின்ற காசு தரேன் போ அப்படின்னு சொல்லி ஒரு 4 கப்பலையும் கொடுத்து அனுப்பி விடுறாரு. அனுப்பி விட்டால் ஸ்பெயின் அப்படி ஸ்பெயின் கப்பல்களோடு அவருக்கு கிளம்பி வர்றாரு. தென் அமெரிக்கா வர்றாரு. தென் அமெரிக்காவில் ஒவ்வொரு இடமா வந்து அப்படியே கடைசியில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து எல்லாரும் நம்பிக்கையை இழந்துட்டாங்க. ஏன்னா அந்த நிலப்பகுதி போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு, எல்லாம் அந்த பக்கம் திரும்புறதுக்கே வழி இல்லாமையே போய்கிட்டே இருக்குது. தென் அமெரிக்கா மேப்பில் நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுது, அந்த தென் முனைக்கு வந்துடுறாங்க. அது கொஞ்சம் தள்ளி வந்ததுனால என்ன ஆகுது, அது குளிர்காலம் வேற, கொஞ்சம் பக்கத்துலேயே அண்டார்டிக் தென்துருவம், கடல்லையே பனியெல்லாம் தெரியுது.
ம் ம்
எல்லாரும் பயந்துடுறாங்க, நம்மெல்லாம் செத்தோண்டா அப்படின்ற மாதிரியே பயந்து போகிறாங்க. 2 கப்பல் அதை கடந்துருது.
ம்
இன்னொரு கப்பல் கடந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டாரு, ஆனால் அது முங்கிருச்சு.
ம்
நாலாவது கப்பலில் இருந்தவங்கெல்லாம் இவரெல்லாம் நம்பினோம்னா ஊர் போய் சேர முடியாதா, நம்ம வீட்டுக்கு போகலான்னு எல்லாம் திரும்பி போயிட்டாங்க.
ம் ம்.
இவர் அந்த மூணாவது கப்பலாவது வரும் வரும்னு நினச்சிட்டு இருந்தாரு. அந்த கப்பல் காணாமே போயிடுச்சு, அது எங்கே போச்சுன்னு தெரியாது. இவர் ரெண்டாவது கப்பல் 2 கப்பலோட போகிறாரு. பிலிப்பைன்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செபுன்னு ஒரு தீவு இருக்குது.
ஆமாம், செபு இப்பயும் இருக்குது. இப்போ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் அது. ம்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ஹோபான் அப்படின்னு ஒருத்தர் வந்து அங்கே ராஜாவாக இருக்கிறார். அந்த ராஜான்ற பட்டமே ஏன் வருதுன்னா, அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் சோழர்களால் நியமிக்கப்பட்ட கவர்னர் ஜெனரல்.
ம் ம் ம்
சோழர்கள் கண்ட்ரோல்லாம் போக போக அவங்களே அங்கேயே மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணி அப்படியே மொத்தமாக அந்த பிலிப்பைன்ஸ்கார மாதிரியே தாய்லாந்துக்கார மாதிரியாவே மாறிட்டாங்க. ஆனாலும் பெயரில் மட்டும் அந்த ராஜான்ற பேர் யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அது கேடான்னு மலேசியாவில் ஒரு தீவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அந்த கடாரம்னு சொல்கிறது.
கேடா. ஆமாம்.
அங்கே இருக்கிற அரச குடும்பத்தோட பேர் என்ன தெரியுங்களா? ராஜ சூலியா அன்வருதீன்.
ம்.
அவர் முஸ்லீமாக மாறிட்டாரு, அதனால அன்வருதீன். ஆனால் அந்த ராஜ சோழா அப்படின்ற பேரை வந்து இன்னும் பயன்படுத்துறாங்க, ராஜ சூலியா அப்படின்ற பேரை இன்னும் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு வைங்க. சரி, அதுக்குள்ளே போனோம்னா வேற கதையாகும். அந்த சோழரின் வம்சத்தில் வந்த யாருக்கோ நடந்த சண்டையில் அந்த மெகலன் வந்து அங்கே கொல்லப்பட்டு விட்டார், செத்துட்டார் அந்த ஆள். அப்புறம் அந்த மிச்சம் இருக்க 2 கப்பல் எப்படியோ தப்பி கிப்பி வந்து ஒரு மாதிரி இதுக்கு வந்துட்டாங்க. மொலுக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பைஸ் ஐலாண்ட், அங்கே வந்து ஃபுல்லாக இந்த வாசனை பொருட்கள்லாம் நிறைய உற்பத்தி ஆகக்கூடிய இடம். அங்கே கப்பல்லெல்லாம் நிரப்பிட்டாங்க. நிரப்பின உடனே இந்த 2 கப்பலும் இப்போ கிளம்பணுன்ற ஒரு கப்பல்காரன் என்ன சொல்கிறான், இன்னொரு வாட்டி இவ்வளவும் சுற்றிட்டு போக முடியாது, ஏன்னா அதுவே வந்து சேர 1.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு 1.5 வருஷம் போக முடியாதுடா, நம்ம இங்கே வந்து பக்கத்தில் போனால் இந்தியா இருக்குது, அப்படியே போய் ஆப்பிரிக்கா வழியாக போயிடலாம்டா ஊருக்கு அப்படின்றாங்க. இன்னொருத்தன் ஆள முடியாது, அங்கே போய் போர்ச்சுகல்காரன் அடி வாங்கி சாக முடியாது, நம்ம 2 கப்பல் தான் வச்சிருக்கோம், அவன் 26 கப்பல் வச்சிருக்கிறான், அதெல்லாம் வேணாம், நாங்கள் வந்த வழியிலே திரும்பி போகிறோன்னு போனாங்க. அவன் திரும்பி வரவே இல்லை ஸ்பெயினுக்கு. திரும்பி வந்த வழியில் என்ன ஆனாங்கன்னு தெரியாது. இவங்க ஒரு மாதிரி உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு எப்படியோ வந்துட்டாங்க. ஆப்பிரிக்காவோட வடக்கு எல்லை பக்கத்துக்கு வரும்போது போர்ச்சுகல் கப்பல் சூழ்ந்துருச்சு. சூழ்ந்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, புத்திசாலித்தனமாக முதல்ல அந்த ஆப்பிரிக்கா பக்கம் வரும்போதே புத்திசாலித்தனமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொடியில் வந்து குவாரண்டைன் கொடியை ஏற்றிட்டாங்க. ஸ்பெயின் கொடியை தான் ஏற்றணும், ஸ்பெயின் கொடியோடு சேர்த்து குவாரண்டைன்னு போட்டாங்க. குவாரண்டைனா எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வியாதி இருக்கு உள்ள.
அதான் இந்த இப்போ கொரோனா எப்படி பல பேர் வாழ்க்கையை அழித்து பல பேர் வாழ்க்கையை உருவாக்குச்சோ 2020இல், இது அந்த காலகட்டத்து கொரோனா.
இல்லை, கொரோனாலாம் ஒன்றும் வரல இவங்களுக்கு.
இல்லை வரல. அந்த காலத்தில் கொரோனா அச்சம் வந்து கொரோனா மாதிரியான ஒரு அச்சம் ஃபுல்.
எங்கள் கப்பல் குவாரண்டைனு பெரிய வியாதி இருக்கு அப்படின்ற மாதிரி கொடியை ஏற்றி வச்சிட்டாங்க. ஏற்றி வச்சோடனே என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசனை இருந்தாலும் வந்து பாப்பமேனு கப்பலை கிட்ட கொண்டாந்து ஏறி இருக்காங்க. எனக்கு கப்பலில் எலி கிளிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாத்தையும் வெட்டி அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்து மூஞ்சி கிஞ்சிலாம் பூசிட்டு எல்லாம் உட்காந்துருந்துருக்காங்க. அதை பார்த்தோன்னே அலறி அடிச்சு ஓட்டாங்க. இவனுங்க எப்படியோ கப்பலை கொண்டு போய் ஊர் சேர்த்துட்டாங்க. ஊர் சேர்த்த உடனே இப்போ வந்து போர்ச்சுகல்காரனுக்கு கிழக்கு பக்கமாக இந்தியாவுக்கு வர்ற வழி ரூட் அவன் கண்ட்ரோலுன்ட்டான். ஸ்பெயின்காரன் நம்ம மட்டும் என்ன இழிச்சு வாயினா, அவன் 26 கப்பல்னா நீ போடுற ஒரு 50 கப்பல்னு போட்டு வரிசையாக எல்லா பக்கமும் நீ பண்ணிட்டாங்க. ஸோ மேற்கு பக்கமாக வர்றதுனாலும் ஸ்பெயின் கண்ட்ரோலில் தான் இருக்குது, கிழக்கு பக்கம் வரணும்னா போர்ச்சுகல் கண்ட்ரோல் இருக்குது.
இவன் கண்ட்ரோலில்.
வேற யாருமே வர முடியாது இந்தியாவுக்கு. வியாபாரத்துக்கு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா இங்கே இருந்தால் பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ
அப்போ முதல் உலகப் போருடைய பிரச்சனையே வந்து இந்த ஸ்பெயினும் போர்ச்சுகலுக்கான வியாபார போட்டி மாமூல் வசூல் பண்ணுறதுல துவங்கி இருக்கு அப்படின்றீங்க.
துவங்கிருச்சு 1400 1500களில்.
அதுவும் எந்த ஆண்டு காலத்தில் சொல்கிறீங்க? 1500கள்லேயே இது
ஆமாம்,
துவங்குது. ஆனால் வந்து உலகப்போர் அப்படின்னு வந்தது வந்து 1914.
900.
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இது உலகப்போர் வந்து 1914 நேரடியாக சண்டைன்னு ஆரம்பித்து அவன் பகுதி பகுதியாக பிரிச்சுட்டு அமெரிக்கா ஒரு பக்கம், ரஷ்யா ஒரு பக்கம், ஸ்பெயின், இத்தாலி, ஃப்ரான்ஸு, ஜெர்மன் எல்லாமே மாறி மாறி சண்டை போட்டதுக்கு காரணம் இதோட துவக்கம் வந்து 1500களில் ஆரம்பிக்குது அப்படின்றீங்க. நம்ம அடுத்து தொடர்ந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். எப்படின்னா அந்த 1500 600களுக்கு அப்புறம் இது எந்த போக்கில் போச்சு, பிரிட்டிஷ்காரன் எப்படி உள்ளே வந்தான், அவன் எப்படி போர்ச்சுகலையும் ஸ்பெயினையும் உடைச்சான் அப்படின்றத பற்றி அடுத்து பார்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்தடுத்த கட்ட நேயர்களை மீண்டும் வந்து பகுதி 2ல் நம்ம வந்து சந்திப்போம். அதில் வந்து உலகப் போருடைய துவக்கத்தின் தொடர்ச்சியை நம்ம அதில் பார்க்கலான்னு நினைக்கிறேன். இப்போ இது இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துருப்பீங்க. அடுத்த பகுதியில் நம்ம அடுத்த கட்டமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.